என் பெயர் சரண்யா தேவி. நான் ஒரு அனாதை. எனக்கு சொந்தம் என்று சொல்ல என் தாய் தந்தையர் இல்லாததால் சிறு வயதிலிருந்தே ஒரு குடும்பத்தின் அரவணைப்பிற்காக ஏங்கினேன். என் சொந்த குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என்ற கனவோடு ஒரு புரோக்கர் மூலம் பல வரன்களை தேடிக்கொண்டிருந்தேன். அப்படி தேடி வந்த வரன்தான் நித்திஸ் ராகவ். அவர் வசதி படைத்தவர், நல்ல குணம் கொண்டவர் என்று கேள்விப்பட்டேன். ஒரு கட்டத்தில் திருமணம் நிச்சயமானது. இத்தனை வருட ஏக்கம் தீர்ந்து நித்திஸின் குடும்பத்தில் ஒரு மகளாக வாழ தயாரானேன். திருமணத்திற்கு பிறகு சில மாதங்கள் கழித்து ஒரு நாள் எனக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டது. முதலில் அது சாதாரணம் என நினைத்தேன். ஆனால் அந்த ஒரு மயக்கம்தான் என் விதியை திசை திருப்பிவிட்டது. என் மாமியார் பூங்கொடி சற்று படபடப்பானவர். அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு கலவையுண்டு. ஆனால் என் மீது மிகுந்த அக்கறை காட்டினார். ஐயோ, என்னாச்சு என் மருமகளுக்கு? வா, உன்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று பதறியபடி என்னை ஒரு மருத்துவரிடம் அழைத்துச் சென்றார். மருத்துவர் எனக்கு சில பரிசோதனைகள் செய்தார். சரண்யாவுக்கு ஒரு ஸ்கேன் எடுக்க வேண்டும், அதுவரை என்னால் உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது என்றார். நான் காத்திருந்த போது என் மாமியார் என்னுடன் அமர்ந்திருந்தார். அவர் மிகவும் சோகமாக தெரிந்தார். ஸ்கேன் எடுத்த பின்பு மருத்துவர் என் மாமியாரை மட்டும் தனியாக உள்ளே அழைத்தார். அவர் உள்ளே சென்றவுடன் மூடப்பட்ட கதவின் பின்னால் மெல்லிய குரல்கள் கேட்டன. அந்த வார்த்தைகள் தெளிவாக கேட்கவில்லை. சிறிது நேரம் கழித்து அவர் என்னையும் உள்ளே அழைத்தார். மருத்துவரின் முகத்தில் ஏமாற்றத்தின் ரேகைகள் தென்பட்டன. அவர் என்னை பார்த்து, நீங்கள் எப்போதுமே தாய்மை அடைய முடியாது என்று நேரடியாகச் சொன்னார். உங்கள் கருப்பையில் உள்ள சிக்கல்கள் சரி செய்ய முடியாதவை. வருத்தத்துடன் சொல்கிறேன், நீங்கள் கருவுற சாத்தியமே இல்லை என்றார். மருத்துவரின் பேச்சை கேட்டு நான் நிலைகுலைந்து போனேன். தாய்மைக்கான என் கனவுகள் மொத்தமாக இடிந்து விழுந்தன. நான் அங்கேயே அமர்ந்து அழுது புலம்பினேன். ஒரு நல்ல குடும்பம் அமைய வேண்டும் என்று நான் கடவுளை நம்பியிருந்தேன். ஆனால் என் மீது ஏன் இந்த சோதனை? குழந்தை பாக்கியம் இல்லாத என்னை போன்ற ஒரு பெண்ணுக்கு நித்திசின் வாழ்க்கையில் என்ன இடம் இருக்கும்? என் மாமியார் எப்போதும் தன் குடும்பத்தின் வம்சம் தழைக்க வேண்டும் என்று விரும்புவார். இப்போது நிச்சயம் என் கணவர் என்னை விட்டு பிரிந்து விடுவார் என்ற பயம் என் மனதில் குடிகொண்டது. என் மாமியார் என்னை தேற்றினார். மருமகளே, ஏன் இப்படி அழுகிறாய்? நான் உன் கணவரிடம் எதையும் சொல்லப் போவதில்லை. இந்த துயரத்தை நாம் இருவரும் சேர்ந்து கடந்து செல்வோம் என்றார். மாமியாரின் அந்த பரிவு அனாதையான எனக்கு தாய்ப்பாசம் கிடைத்தது போல இருந்தது. அனாதையான எனக்கு அந்த அரவணைப்பு மதிப்பு மிகுந்தது. அதனால் அவர் சொல்வதெல்லாம் சரியாகவே இருக்கும் என்று நான் உறுதியாக நம்பினேன். அடுத்த நாள், சரண்யா, நீ சம்மதித்தால் உன்னை நான் ராணிமா என்ற ஒரு அம்மாவிடம் அழைத்துச் செல்கிறேன். ராணிமாவிடம் வரும் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் பலரும் குணமடைந்துள்ளனர். அவர் சில விசேஷ மூலிகை உருண்டைகள் கொடுப்பார். அடுத்த சில நாட்களில் நம் வீட்டில் நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும் என்றார். நான் உடனே, இல்லை அத்தை, நான் படித்தவள். இந்த விளையாட்டு எல்லாம் வேண்டாம். கடவுளின் அருளால் எல்லாம் நல்லதே நடக்கும் என்று மறுத்தேன். மகளே, இப்போது நீ படித்த அறிவை பற்றி பேசாதே. அனுபவ அறிவு படித்த அறிவை விட பெரியது. நீ அன்பான குடும்பத்திற்காக ஏக்கம் கொள்பவளென நான் அறிவேன். அதனால்தான் உனக்கு உதவ முன்வருகிறேன். நான் என் குடும்ப பெருமைக்காக இதை பார்க்கவில்லை. உனக்காக. நீ தாய்மையின் சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்றுதான் சொல்கிறேன். அவர் கொடுக்கும் மூலிகை உருண்டைகளை சாப்பிட்டால் நீ நிச்சயம் தாயாவாய் என்றார். அனாதையாக வளர்ந்த எனக்கு மாமியாரின் இந்த வற்புறுத்தல் தாயின் அன்பு கட்டளையாகவே தோன்றியது. என் தாய்மைக்கான ஏக்கமும் குடும்பத்தின் மீது நான் வைத்திருந்த நம்பிக்கையும் என் கல்வியறிவை மீறி இந்த யதார்த்தமான விஷயத்திற்கு அடிபணியச் செய்தது. மாமியார் என்னை ராணிமா வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அந்த வீடு ஒரு கிராமத்தின் எல்லையில் இருந்தது. சுற்றிலும் மரங்கள், மங்கலான வாசம், சிறிய தீபங்கள். அந்த வாசலில் நுழைந்தவுடன் எனக்குள் ஒரு குளிர் ஓடியது. அங்கே பல பெண்கள் காத்திருந்தனர். அவர்களில் பலர் ராணிமாவின் மூலிகை உருண்டைகள் மூலம் பலன் பெற்றதாகச் சொன்னார்கள். என் மனதிலிருந்த கடைசி சந்தேகமும் நீங்கியது. ராணிமா என்னை பரிசோதித்து ஆறு மூலிகை உருண்டைகளை கொடுத்தார். அவை வெள்ளை நிறமாக மிகவும் சிறிய அளவு உடையவை. கூடவே சில விசேஷ வேண்டுதல்களை மனதில் வைத்துக்கொண்டு சாப்பிடச் சொன்னார். இந்த உருண்டைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அதனால் நானே இதை பத்திரமாக பார்த்து கொள்கிறேன் என்று மாமியார் உருண்டைகள் இருந்த பொட்டலத்தை என்னிடமிருந்து வாங்கி கொண்டார். வீட்டிற்கு வந்ததும் மாமியார், நான் தினமும் இரவு உனக்கு ஒரு உருண்டை தருவேன். நீ அதை பாலுடன் சாப்பிட்டுவிட்டு படுக்கையிலிருந்து எழாமல் உடனே தூங்கிவிடு. அது வேலை செய்ய தூங்குவது அவசியம் என்றார். அதே இரவு நான் ஒரு வெள்ளை நிற மூலிகை உருண்டையை வாயில் வைத்தேன். ஆனால் அதை வைத்த உடனேயே என் உடல்நிலை சரியில்லாமல் போனது. நான் ஏதோ விஷத்தை சாப்பிட்டது போல் உணர்ந்தேன். அது என் வாயில் சென்றதும் உடனே ஒரு விசித்திரமான நறுமணம் பரவியது. ஒரு நிமிடம் சுவாசம் தடைபட்ட மாதிரி ஆனது. என் உடலில் ஒரு அசாதாரணமான சூடு ஓடியது. என் நெஞ்சு கனமானது. ஆனாலும் என் குழந்தைகளுக்காக நான் பொறுத்து கொண்டேன். அந்த இரவு கனவில் என் வயிற்றில் ஒரு ஒளி மிதந்தது போல் உணர்ந்தேன். ஒரு குழந்தையின் சிரிப்பு தூரத்தில் கேட்டது. நான் விழித்த போது அந்த ஒளி மறைந்து விட்டது. ஆனால் அந்த கனவு என் மனதில் ஒரு வித்தியாசமான நம்பிக்கையை விட்டுச் சென்றது. இரண்டு மூன்று நாட்கள் கடந்து சென்றன. ஆனால் தினமும் நான் எழுந்ததும் என் படுக்கை விரிப்பில் சிவப்பு துளிகள் ஒட்டியிருந்தன. என் தலை கனமாக இருக்கும். உடல் முழுவதும் சோர்வாக இருக்கும். கை மற்றும் கால் ஒரு மாதிரி வலிக்கும். மறுபுறம் மாமியாரின் அன்பை பார்த்தும் எனக்கு சிகிச்சை அளிக்கும் அவரது அக்கறையை பார்த்தும் அது பற்றி நான் எதுவும் சொல்லவில்லை. ஐந்து நாட்கள் கடந்தன. அன்று எனக்கு தலை சுற்றல் ஏற்பட்டு வாந்தி வரும்படி ஆனது. நான் குழந்தை உருவாவதை பரிசோதிக்கும் கிட் வைத்து பார்த்தபோது அது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆம், நான் கர்ப்பமாகிவிட்டது என்று அந்த பரிசோதனை சொன்னது. இருப்பினும் நான் அமைதி காக்க வேண்டிய சூழ்நிலை. ஏனென்றால் என் சிகிச்சை கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. இப்போது என்னிடம் கடைசி மூலிகை உருண்டை மட்டுமே இருந்தது. எனவே என் கணவனிடம் மட்டும் அதை சொன்னேன். அவரும் அமைதி காக்கும்படி என்னிடம் கூறினார். அன்று இரவு நான் மகிழ்ச்சியுடன் உருண்டையை சாப்பிட தயாரான போது அது என் கையிலிருந்து கீழே விழுந்து காணாமல் போனது. நான் பயந்து அறை முழுவதும் தேடினேன். இரவு நேரம். அறையில் லேசான இருள் இருந்தது. நான் மாத்திரையை கண்டுபிடிக்க மிகவும் முயன்றேன். ஆனால் அது எனக்கு எங்கும் கிடைக்கவில்லை. பிறகு நான் சென்று டார்ச் எடுத்து வந்தேன். கட்டிலுக்கு அடியிலும் எல்லா இடங்களிலும் தேடினேன். ஆனால் என் மாத்திரை காணாமல் போயிருந்தது. நான் மிகவும் வருத்தப்பட்டேன். என்னையே திட்டிக் கொண்டேன். இன்று கடைசி நாள். மொத்த உழைப்பும் வீணாகிவிட்டது. ஐயோ, நான் சாப்பிட்ட ஐந்து உருண்டைகளின் பலன் வீணாகிவிடுமோ? ஒருவேளை இந்த கடைசி உருண்டையில் தான் அந்த பலன் இருந்திருக்குமோ என்று நான் கவலைப்பட்டேன். மறுநாள் காலையே ராணிமாவிடம் செல்லலாம் என்று முடிவு செய்தேன். நான் படுத்து பத்து நிமிடங்களே ஆகியிருந்தன. அதற்குள் என் மாமியார் பூங்கொடி அறைக்குள் நுழைந்தார். நான் தூங்குவது போல் நடித்தேன். சிறிது நேரத்தில் கோவிலில் ஏற்றப்படும் சாம்பிராணியின் வாசனை என் மூக்கை தாக்கியது. நான் தூங்குவது போல அப்பொழுதும் நடித்தேன். ஆனால் அவர் அந்த சாம்பிராணியின் புகையை என் தலையிலும் என் வயிறு மீதும் போடத் தொடங்கிய போது எனக்கு விபரீதம் என்று உணர்ந்தேன். நான் அமைதி காத்து என்ன நடக்கிறது என்று கண்டுபிடிக்க முயற்சி செய்தேன். அவள் ஏதேதோ மந்திரங்களை ஓதினார். பிறகு குங்குமத்தை கரைத்து என் மீது தெளித்தார். நான் சத்தமாக கத்திக்கொண்டு எழுந்தேன். என் எதிரே என் மாமியாரை பார்த்தபோது என் இதயம் அதிர்ந்தது. அவர் நீல நிற ஆடை அணிந்திருந்தார். நெற்றியில் விபூதி பட்டை வைத்திருந்தார். அவர் ஒரு சாதாரண தாயாக இல்லாமல் ஒரு மந்திர தந்திர சடங்கில் மூழ்கியிருந்தார். சத்தம் போடாதே, நான் சொல்வதை மட்டும் செய் என்று அவர் கத்தினாலும் என்னால் அமைதியாக இருக்க முடியவில்லை. அறையில் பரவியிருந்த புகை எனக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தியது. நான் கத்தி சத்தம் போடுவதற்குள் என் மாமியார் என் வாயை தன் கையால் மூடி என்னை இழுத்துச் சென்று வீட்டின் பின்பகுதியிலுள்ள பூட்டிய அறைக்குள் தள்ளினார். என் வாயில் துணியை திணித்து வெளியே தாழ்பால் போட்டுவிட்டு சென்று விட்டார். நான் இருண்ட அறையில் அழுது புலம்பினேன். என் தாய்மைக்கான ஏக்கமும் குடும்பத்திற்கான புரியாத தேடலும் என்னை படிப்படியாக ஒரு சடங்கின் தியாகப் பொருளாக மாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தேன். இரவு சுமார் பனிரெண்டு மணியளவில் என் கணவர் நிதிஷ் ராகவ் அந்த அறைக்கு வந்தார். என்ன நடக்கிறது நிதிஷ்? நீ என்ன பைத்தியக்காரனா? உன் அம்மா என்னை இங்கு பூட்டி விட்டார். நான் உன் குழந்தையின் தாயாகப் போகிறேன் என்று உனக்கு தெரியும். நீ என்னை கவனிக்காமல் எங்கே போனாய் என்று நான் கோபத்தில் என்னை அறியாமலேயே கத்தினேன். நிதிஷ் என் அருகில் வந்து அமர்ந்தார். எனக்கு புரிகிறது சரண்யா, உனக்கு தாய்மை அடைவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீ முதன் முதலில் மருத்துவரிடம் சென்ற போதே கர்ப்பமாகியிருந்தாய் என்றார். அப்படியானால் நீ ஏன் மௌனமாக இருக்கிறாய்? உன் அம்மா ஏன் எனக்கு அந்த மூலிகை உருண்டைகளை கொடுத்தார்?
மருத்துவர் சொன்னதெல்லாம் என்ன? மேலும் என்ன நடக்கிறது இந்த வீட்டில் என்றேன். நிதிஷ் தன் தலையை பிடித்து கொண்டார். அவர் துயரத்திலும் குற்ற உணர்ச்சியிலும் தவிப்பதாக தெரிந்தது. சரண்யா கேள், நான் உன்னை போன்றே குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கினேன். என் அம்மா என்னிடம் வந்து ராணிமாவின் சக்திக்கு முன் நவீன மருத்துவம் எல்லாம் தோற்றுப்போகும், அவருடைய சடங்குகள் மூலம்தான் இந்த குடும்பத்தின் வம்சத்தை வளர்க்க முடியும் என்று மூளைச்சலவை செய்தார். நான் உனக்கு பணம் கொடுத்து சிகிச்சை அளித்தாலும் பலனில்லை என்ற ஏக்கத்தில் இருந்தேன். அதனால் ராணிமா மூலமாகத்தான் குடும்பத்தின் வம்சம் தலைக்கும் என்று அவர் சொன்னதை அப்படியே நம்பினேன். நேற்று அம்மா உனக்கு செய்தவற்றைக் கண்டு நான் பயந்தும் பதறியும் போனேன். மருத்துவரிடம் சொல்லி உன்னிடம் அவ்வாறு அம்மா நாடகம் செய்திருக்கிறார். எதற்காக அதெல்லாம் செய்கிறார் என்றேன். அம்மாவுக்கு உன்மேல் தனிப்பட்ட கோபமில்லை. ஆனால் அவர் ஆண் குழந்தை மற்றும் வம்சத்தின் பெருமைக்கு அடிமையானவர். ராணிமாவின் சடங்குகள் பலனளிக்க அந்த பெண் நம்பிக்கையுடனும் பயத்துடனும் இருக்க வேண்டும்.
அந்த பெண் தன் உடலில் எந்த குறையும் இல்லை என்று தெரிந்தால்
அவள் பயப்பட மாட்டாள். உருண்டைகளையும் சாப்பிட மாட்டாள். நீ கருவுற்றிருக்கிறாய் என்று தெரிந்தால் அவர் சொல்வது மூட நம்பிக்கை என்று உணர்ந்து விலகி விடுவாய்.
அதனால்தான் உன்னை கருவுற முடியாத பெண் என்று பொய் சொல்லி
உன் உடலையும் மனதையும் இந்த சடங்குகளுக்காக தயார் செய்திருக்கிறார். நீ கர்ப்பமாக இருக்கும் பெண் என்றும் உன் வயிற்றிலுள்ள குழந்தையையும் சடங்கிற்கு பயன்படுத்தப் போகிறார் என்றும் எனக்கு பின்னால் தான் தெரிந்தது என்று நிதிஷ் கண்கலங்கச் சொன்னார். அம்மாவிடம் அந்த ராணிமா சொன்னவற்றை கேட்ட பின்பு என் கால்கள் நடுங்கி போனேன். அவர் முதலில் இந்த வயிற்றில் இருக்கும் குழந்தை பிறக்கக்கூடாது என்று கூறினார். இதற்கு பிறகு பிறக்கும் குழந்தை உங்கள் வம்சத்தை ஆளும் திறனில் உருவாகும் என்றும் நிச்சயம் ஆண் குழந்தைதான் பிறக்கும் என்றும் கூறினார். அதற்கு முன்பு ஆறு நாட்கள் இந்த சடங்கை செய்ய வேண்டும் என்பதே அவர்களுடைய இலக்காக இருந்தது. அதற்காக மயக்கம் வர வைக்கும் மூலிகை உருண்டைகளை உனக்கு கொடுத்திருக்கிறார்கள். என்ன, நீ என்ன வகையான கணவர்? உன் குழந்தையை கொல்ல துணிந்த உன் தாயை ஏன் எதிர்க்கவில்லை? உனக்கு உன் குழந்தையின் மேல் பாசமில்லையா என்று நான் கதறினேன். உண்மைதான் சரண்யா, இந்த சடங்கின் முடிவில் குழந்தை இறந்து போகும் என்றும் அதன் பிறகு மீண்டும் ராணிமா மூலம் குழந்தை பெறலாம் என்றும் அம்மா நேற்றுத்தான் சொன்னார். நான் என் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். மேலும் இப்போது நீ உயிருக்கு அஞ்சி என்னுடன் போராடுவதை பார்த்ததும் என்னால் தாங்க முடியவில்லை. நான் செய்த தாமதம் என்ற தவறுக்காக என்னை மன்னித்து விடு என்று அவர் என் காலில் விழுந்தார். இல்லை நிதிஷ், நீ என் மீது அன்பாக இருக்கலாம். ஆனால் இந்த உணர்ச்சியற்ற செயலை எப்படி இங்கிருக்கும் உங்களால் செய்ய முடிகிறது? யார் என்ன செய்தாலும் நான் என் குழந்தையை காப்பாற்றுவேன். உன் அம்மாவின் கைகளால் நான் என் குழந்தையை இழக்க மாட்டேன். இவ்வாறு நான் உறுதியுடன் சொன்னேன். நிதிஷ் என்னை பார்த்தார். அவர் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் தன் தாயின் கட்டளையை எதிர்த்து அவரால் போராட முடியவில்லை. அவர் மீண்டும் அந்த அறைக்குள் வந்தார். என் அறைக்கு வா, இந்த வீட்டை விட்டு வெளியேறு. உன்னால் எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் போ.
இல்லையென்றால் உங்கள் உயிருக்கு ஆபத்து வந்துவிடும் என்றார். நித்திஷ் தன் தோழியின் வீட்டின் முகவரியை கொடுத்து என்னை சாலை வரை கொண்டு வந்து விட்டார். நான் சீக்கிரமே வந்து உன்னை அழைத்துச் செல்வேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். நான் என் பொருட்களை எடுத்துக்கொண்டு என் மாமியாரின் வீட்டை விட்டு தொலைதூரம் சென்றேன். அனாதையான எனக்கு தற்காலிகமாக அடைக்கலம் கொடுத்த என் கணவரின் நண்பர் குடும்பத்தின் மீதான நன்றி உணர்வுடன் நான் அங்கு ஏழு மாதங்கள் பாதுகாப்பாக இருந்தேன். இந்த நேரத்தில் நித்திஷ் என்னை பற்றி எந்த விசாரணையும் செய்யவில்லை. நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்ற செய்தி வெளியானால் மீண்டும் என் மாமியார் என்னை தேடி வந்து விடுவாரோ என்று நிதிஷ் பயந்திருக்கலாம் என்று நினைத்தேன். என் பிரசவத்தின் கடைசி மாதம் நடந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் நிதிஷின் நண்பர் என்னிடம், உங்கள் கணவர் உங்களை அழைத்துச் செல்ல வருகிறார் என்று சொன்னார். எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏனென்றால் இந்த நேரத்தில் தான் ஒரு பெண்ணுக்கு தன் கணவனின் அரவணைப்பு முக்கியம். நிதிஷ் வந்தார். அவர் முகத்தில் கவலை தெரிந்தது. அவர் பல நாட்களாக பாதிக்கப்பட்டவர் போலிருந்தார். வந்த உடனேயே என் முன் கை கூப்பினார். என்னை மன்னித்துவிடு, கடவுளுக்காக என் அம்மாவையும் மன்னித்துவிடு என்று கிட்டத்தட்ட அழ தொடங்கிவிட்டார். நிதிஷ், என்னவாயிற்று, ஏன் அழுகிறீர்கள் என்றேன். அம்மாவுக்கு அவர் செய்த காரியங்களுக்கு பழிக்கப்பட்டு விட்டார். சரண்யா, அவர் யாருக்கெல்லாம் அறியாமையால் தீங்கு செய்தாரோ அதே தீய சக்திகள் தான் அவரை தாக்கியது. அவர் மனநிலை பிறழ்ந்து விட்டார். விசித்திரமான விஷயங்களை பேசுகிறார். மக்கள் அவரை கண்டு சிரிக்கிறார்கள். வம்ச பெருமையின் மீதான பேராசையும் மூட நம்பிக்கையும் தான் அவரை கீழே கொண்டு வந்தது என்றார். நான் என் மாமியாரை மன்னித்து விட்டேன். அவர் செய்த பாச நாடகம் மற்றும் சடங்குகளுக்காக நான் அனுபவித்த வலியை மறக்க முடியாது என்றாலும் விதியின் நியதி அவர் மீது தனது தண்டனையை போட்டுவிட்டது. அவர் செய்த மூட நம்பிக்கைகள் தான் அவருக்கு இத்தகைய முடிவை அளித்தது என்று என் மனம் உணர்ந்தது. என்னை நம்பிக்கையால் ஏமாற்றினார்கள். இப்போது அதே நம்பிக்கையால் மற்றவர்கள் அழிவதை நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன் என்று எண்ணி என் மாமியாரின் கடைசி நாட்களில் நான் அவருக்கு பூரண சேவை செய்தேன். அவர் என்னிடம் திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார். என் மாமியாரின் மரணம் மிகவும் துன்பமாக இருந்தது. அவரது இறுதிச் சடங்கை பார்த்த பிறகு நான் என் மனதில் உறுதி எடுத்துக்கொண்டேன். என் வாழ்க்கையில் எந்த ஒரு மனிதனின் இதயத்தையும் மறந்தும் காயப்படுத்த மாட்டேன். என் வாழ்க்கையில் ஏமாற்றத்தின் மேகங்கள் சூழ்ந்திருந்தாலும் நான் ஒருபோதும் கடவுளிடமிருந்து நம்பிக்கையை இழக்க மாட்டேன். தீய விஷயங்கள் மற்றும் மூட நம்பிக்கைகள் ஒருபோதும் பலன் தராது. நாம் விதைத்ததே அறுவடை செய்யப்படும் என்ற நீதியுடன் என் வாழ்க்கையை தொடங்கினேன். சிறிது நாட்களில் நான் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுத்தேன். என் கணவர் நித்தீஷும் எங்களை அன்புடன் பார்த்து கொண்டார்.
குழந்தையை பெற்றெடுத்த பிறகுதான் நிதிஷ் உண்மையான தந்தையின் பாசத்தை உணர்ந்தார். எங்கள் குடும்பம் கடவுளின் அருளால் முழுமையடைந்தது.
சரண்யா தேவியின் கதை இங்கே முடிந்தது என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் இப்படி முடிந்த கதைகள் இன்னும் எத்தனையோ வீடுகளில் தொடர்கின்றன.
இன்றும் நம்மை சுற்றி எத்தனையோ பெண்கள் அறியாமையால், மூட நம்பிக்கையால், பழமையான சடங்குகளால் அவமானம், துன்பம் மற்றும் உடல் வேதனையை அனுபவித்து வருகிறார்கள். காலம் மாறிவிட்டது என்று நாம் பெருமையாகச் சொன்னாலும் பல கிராமங்களிலும் நகரங்களின் ஓரங்களிலும் இன்னும் அறியாத நம்பிக்கைகளின் பெயரில் பெண்களின் உயிரை வைத்து விளையாடும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு பெண் தாயாகாததால் அவள் குறையுடையவள் அல்ல. அவளின் அன்பும் துணிவும் மனித நேயமும் தான் அவளின் உண்மையான பெருமை. ஆனால் இதை புரிந்து கொள்ளாத சமூகம்தான் இன்னும் பல பெண்களை அழ வைக்கிறது. சரண்யா தேவியின் கதை நமக்கு ஒரு கண்ணாடி. அறிவில்லாத நம்பிக்கையின் விளைவாக ஒரு பெண் எவ்வளவு துயரம் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது என்பதை அது காட்டுகிறது. மூட நம்பிக்கையின் பெயரில் இன்னொரு உயிரையும் தியாகம் செய்யாதிருக்க நாம் ஒவ்வொருவரும் விழித்திருக்க வேண்டும். நம்பிக்கையற்ற அறிவு வெறும் தர்க்கம், அறிவில்லாத நம்பிக்கையோ வெறும் இருள். ஆனால் அறிவுடனும் நம்பிக்கையுடனும் வாழ்வதே மனித நேயத்தின் நியதி. நண்பர்களே, அறிவை வெளிச்சமாக கொண்டு நடக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இருளில் வழி தெரியாத இன்னொருவருக்கு பாதை காட்டும் தீபமாக மாறுவான். அதுதான் விதியின் நியதி.